இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, நாம் யாரையும் தண்டிக்க வேண்டாம். வேதம் இவ்வாறாக சொல்கிறது, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமைசெய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாக யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். ரோமர் 12:17. நம் வாசிக்க கேட்ட வசனங்களை சொல்லக்கூடிய ஒரு காரியம், தீமைக்கு தீமைசெய்யாதிருங்கள். பொதுவாக சொல்கின்ற ஒரு காரியம், தீமைக்கு தீமை செய்வது மிருக குணம், நன்மைக்கு நன்மை செய்வது மனுஷ குணம், தீமைக்கு நன்மை செய்வது கடவுளின் குணம் என்று சொல்வார்கள். ஒருவேளை இந்த மூன்று குணங்களிலே நாம் எந்த குணங்களில் இருக்கிறோம் என்பதை சற்று நிதானித்து பார்ப்போம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது ஒரு வரலாற்று சம்பவம். நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு வரலாற்று சம்பவம் தான் இரண்டாம் பானிபட் போர். இந்த இரண்டாம் பானிபட் போரிலே அக்பரின் படையை எதிர்த்து சிக்கந்தர் சூரியனுடைய படை போரிடுவதற்காக ஆயத்தப்படுகிறது. இந்த அக்பரின் படையை வழிநடத்துகிறவர் பைராம் கான். இந்த சிக்கந்தர் சூரியனுடைய படையை வழிநடத்துவது ஹேமு. இந்த இரண்டாம் பானிபட் போரிலே அக்பருடைய படை வென்றது. அப்பொழுது அக்பருடைய வயது 14. ஆகையினாலே அடுத்த 4 ஆண்டுகளும் அரண்மனையிலே ஆட்சி செய்வது பைராம் கான். இப்படியாக நாட்கள் கடந்து போனது. அக்பரை எதிர்த்து பைராம் கான் போரிடப் போகிறார் என்பது அக்பருடைய செவிலித்தாய் மகாமி நிமித்தமாக அக்பருக்கு தெரிய வந்தது. ஆனால் அக்பர் எதையும் பொருட்படுத்திக் கொள்ளாது பைராம் கானை மெக்காவிற்கு புனித பயணம் செல்வதற்காக அவரை ஆயத்தப்படுத்த சொன்னார். இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே பைராம் கான் அக்பர் எதிர்த்து யுத்தத்திற்கு வந்தார். ஆனால் அக்பருடைய படை பைராம் கானை வீழ்த்தியது. ஆனால் அக்பர் இந்த இடத்துல பெருந்தன்மையாக பைராம் கானை எந்த ஒரு குற்றமும் சாட்டாதபடி மீண்டுமாக மெக்காவிற்கு அவர் அனுப்புகிறார். அது மாத்திரமல்ல, வழியிலே அவருக்கு தேவையான எல்லா காரியங்களையும் கொடுக்கிறார். அது மாத்திரமல்லாது அவருக்கு உதவி செய்யும் வண்ணமாக 2 பணியாட்களையும் அவரோடு கூட அனுப்புகிறார். பைராம் கான் புனித பயணமாக செல்கின்ற வழியிலே புத்தான் என்கின்ற இடத்திலே ஆப்கானிஸ்தான் இளைஞர்களால் அவர் அங்கு குத்தி கொல்லப்படுகிறார். இதற்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது, மச்சிவாரா என்ற போரில் பைராம் கானால் கைது செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டவருடைய மகன் முபாரக்கான் என்பவன் திட்டமிட்டு அவர் காத்திருந்து பைராம் கானை கொலை செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இடத்திலே அக்பர் மீது அந்த இரத்த பலி வரவில்லை. ஒருவேளை நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? வேதத்திலே ஒரு சம்பவம் நம்மை நினைப்பூட்டுகிறது. 2 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே தன்னை தூஷித்த சிமேயியை தாவீது தண்டியாமல் இரத்த பலிக்கு நீங்களாகுவது நம்மை நினைப்பூட்டுகிறது. ஒருவேளை நீங்களும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பலிக்கு பலி வாங்கி கொண்டிருக்கிறோமா? இல்லை, நாம் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது போல நன்மை செய்கிறவர்களாக இருக்கிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். மன்னிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, தண்டிக்க எனக்கு அதிகாரம் இல்லை என்பவர் தேவனுடைய பிள்ளைகள். வேதம் நமக்கு அழகாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:15. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.